Hi friends, welcome to Sathana Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்துட்டு வீட்டில் வந்து மல்லித்தழை புதினா இருந்தது. அதனால சிக்கன் வாங்கிட்டு வந்ததுனால இது எல்லாத்தையுமே அரைச்சி போட்டு இன்றைக்கி வந்து நான் வந்து சிக்கன் பிரியாணி தான் வந்துட்டு செய்ய போகிறேன். வாங்க அதை எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம்.
பிரியாணிக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம வந்து நான் வந்து அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து நம்ம மசாலா போட்டு ஒரு அரை மணி நேரம் வந்து நல்லா ஊற வச்சிடலாம். என்னென்ன மசாலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி வந்துட்டு ஒரு ஒன்றே கால் டீஸ்பூன் வந்துட்டு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அது கூடவே கொஞ்சமாக வந்துட்டு தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்ததுக்கப்புறம் சிக்கனுக்கு தகுந்தவாறு உப்பு, தூள் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் வந்து ஊறுச்சுன்னா நல்லாயிருக்கும் பிரியாணியில் போட்டு செய்யும்போது. தண்ணிலாம் சேர்க்க வேண்டாம், ஏன்னா சிக்கனில் வந்து ஏற்கனவே தண்ணி இருக்கும். இப்போ தயிர்லேயும் வேறு இருக்கிறதுனால எப்படியும் தண்ணி வந்துடும். அதனால் தண்ணி சேர்க்காம நம்ம நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரம் வந்து ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம பி பிரியாணிக்கு தேவையானதை எல்லாம் ரெடி பண்ணிடலாம். பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மசாலா தான் வந்து முக்கியமான இந்த பிரியாணிக்குரிய மசாலா. கரெக்டாக பாத் நான் சொல்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அதுக்கப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, அதுக்கப்புறம் ஒரு ஏலக்காய், நாலு பட்டை, கிராம்பு நாலு எடுத்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா எண்ணெயில் வந்து வறுபட்டுக்கலாம். இது கூடவே வந்துட்டு பிரியாணி இலை சேர்த்துக்கோங்க. ஆனால் நான் என்கிட்ட பிரியாணி இலை இல்லாததுனால அதை நான் வந்துட்டு சேர்க்கலை, நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா வந்து பார்த்திங்கன்னா இந்த சோம்பு சீரகம் எல்லாமே கலர் மாறிடுச்சு. இது கூடவே வந்துட்டு நம்ம பச்சை கலர் பிரியாணி தானே செய்ய போகிறோம். அது கூடவே வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி, இதை சேர்த்து ரெண்டு செகண்ட் இப்படி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அது கூடவே வந்துட்டு ரெண்டு பச்சை மிளகா லைட்டாக இந்த மாதிரி பொன்னிற கலர்ல வதங்கினதுக்கு அப்புறம் இப்போ நெக்ஸ்ட் வந்துட்டு நம்ம வந்து இந்த வெங்காயம் தக்காளியை இதில் சேர்த்துடலாம். லைட்டாக மட்டும் வதங்கினா போதும், ரொம்ப வதங்கணும்னு இல்லை. இது கூடவே வந்துட்டு கட் பண்ணி வச்ச ரெண்டு பெரிய வெங்காயம் அதையுமே சேர்த்து இதோட நல்லா வதக்கலாம். வெங்காயம் வந்து வதங்கிருச்சு. வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சிருக்க சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்க ரெண்டு தக்காளியும் சேர்த்துட்டு அதையுமே நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா வதங்கி அரைக்கிற மசாலா தான் இந்த பிரியாணிக்குரிய டேஸ்ட்டே. வதங்கிருச்சு. இப்போ இதை நம்ம நல்லா ஆற வச்சு அரைச்சிட்டு வந்துடலாம். பண்ணிடலாம். எல்லாம் அரைச்சிட்டு வந்தாச்சு. ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக மட்டும் நெய் சேர்த்துக்கலாம். அப்புறமா வந்துட்டு செஞ்சு முடிச்சோடனே வந்துட்டு நம்ம நெய் சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நெய், அது கூடவே வந்துட்டு ஒரே ஒரு பட்டை மட்டும் சேர்த்துக்கிறேன். பட்டை சேர்த்ததுக்கப்புறம் நம்ம ஊற வச்சு வச்சிருக்க சிக்கனை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சிக்கனை சேர்த்ததுக்கு அப்புறம் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். பிரியாணிக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ பிரியாணி போடுறோமோ அரிசி போடுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்துட்டு இந்த மசாலாவோடய நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா இந்த எண்ணெயோட மிக்ஸ் ஆகட்டும். குண்டான்ல வந்து நம்ம சிக்கன் கொட்டினதுல வந்துட்டு மசாலாவோட இருக்கு. தண்ணி ஊற்றும் போது நம்ம வந்து அதில் வலிச்சு சேர்த்துக்கலாம். நல்லா அந்த மசாலாவோட ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சிருக்க இந்த விழுதுகளை இதில் கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அடுப்பு வந்து கொஞ்சம் சிம் பண்ணிடணும். அப்போதான் வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதக்க முடியும். இல்லைன்னா வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே அடி பிடிச்சிட்டே இருக்கும் இல்லையா? அப்போ வந்து நம்ம ரொம்ப கிண்டிகிட்டே இருக்க முடியாது. அதனால இந்த அரைச்ச விழுதெல்லாம் போட்டுட்டு மிக்சி ஜா சாரி மிக்சி ஜாருன்ட்டு அடுப்பை சிம் பண்ணிடலாம்.
பச்சை வாசனை எல்லாமே வந்துட்டு போயிடுச்சு. நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் சிம்லேயே வச்சு வேக வச்சாச்சு. இப்போ வந்துட்டு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். எப்போவுமே வந்துட்டு சிக்கனில் வந்து தண்ணி இருக்கிறதுனால கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒன்றரை காப்படி வந்து அரிசி சேர்த்துருக்கேன். அப்போ ஒன்றுக்கு ரெண்டு நாலு காப்படி வந்து தண்ணி ஊற்றணும். நான் வந்து இந்த காப்படியில் தான் ஒரு காப்படி ஒன்றரை காப்படி அரிசி எடுத்தனால ஃபஸ்ட்டு நான் அதில் வந்து தண்ணி கலந்துக்கிறேன். இது என்ன தண்ணின்னா மிக்சி ஜாரு சிக்கன் ஊற வச்சிருந்த தண்ணி. அதில் வந்து ஒரு படிக்கு ரெண்டு தண்ணி ஊற்றணும். ஒரு காப்படிக்கு ரெண்டு. மேற்கொண்டு இன்னும் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கிறேன், ஏன்னா சிக்கனில் தண்ணி இருக்கிறதுனால. இப்போ இது வந்துட்டு நல்லா வந்து கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அரிசியை சேர்த்துக்கலாம். எப்படி வரப்போகுதுன்னு தெரில, ஏன்னா நம்ம வீட்டில் இருக்க மிளகாத்தூள் வந்து சக்தி மசாலா தூள்ன்றதுனால கொஞ்சம் கலர் ஆயிடுச்சு நான் போட்டது. அதனால வந்து பச்சை கலர் ஃபுல் பச்சை கிடைக்குமா என்னன்னு தெரியல. ஆனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து கொஞ்சம் மிளகாத்தூளை வந்து கம்மி பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் வந்து எங்கள் வீட்டில் காரம் சாப்பிடுவாங்கன்றதுக்காக நான் சேர்த்துருக்கேன். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா கொதிக்கிற சவுண்டு கேட்குது. நல்லா வந்துட்டு கொதிஞ்சிட்ருக்கு. இப்போ இதில் வந்துட்டு நம்ம வந்து அரிசி சேர்த்துக்கலாம். உப்பு எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. கொஞ்சோண்டு மட்டும் கொஞ்சோண்டு மட்டும் உப்பு பத்தாமல் இருந்துச்சு. நான் வந்துட்டு உப்பு சேர்த்துக்கிட்டேன். தண்ணி இல்லாமல் சா அரிசியை வந்து போட்டுடலாம். அரிசி போட்டதுக்கப்புறம் லெமன் வந்து சேர்த்துக்கலாம். அச்சச்சோ, உள்ளே விழுந்துச்சு. ஒரு ஒரு சின்ன லெமனாக இருக்கனால நான் ஒரு லெமன் சேர்த்துக்கிறேன். நல்லா இதை சேர்த்துட்டதுக்கப்புறம் நல்லா இது வந்து ஃபுல்லாக இப்போ வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ வந்து ஃபுல் அடுப்பை வந்து ஃபுல்லாக எரிய வச்சுக்கலாம். இப்போ இதை வந்து மூடி போட்டுச்சு. வந்து அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தண்ணிலாம் வந்து ஓரளவு ஃபுல்லாக இதாகிடுச்சு. அரிசி லைட்டாக வெந்திருக்கான்னு பார்ப்போம். அரிசியும் வெந்துருச்சு. இப்போ இதுக்கப்புறம் வந்து இந்த தண்ணியில் வந்து தான் இஞ்சினும். அதனால வந்து என்னென்னா அடுப்பை வந்து சிம் பண்ணிடணும்.
சிம் பண்ணிவிட்டு இதை வந்து அப்படியே மூடி வச்சிடணும். டக்குன்னு ஓப்பன் பண்ணி நான் பாட்டுக்கு கிண்டிட்டேன் வீடியோவை. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நல்லா இஞ்சிருக்கு. இப்போ இதுக்கப்புறம் வந்து நம்ம ஓப்பனே பண்ணக்கூடாது. ஏன்னா அப்போ தான் வந்து தம் போட்டது வந்து ஃபுல்லாக வேகும். அரிசி எல்லாமே வெந்துருச்சு. இப்போ இதுக்கப்புறம் வந்து மேலாப்பில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம ஓப்பனே பண்ணாமல் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போது இதை வச்சுட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த மாதிரி பண்ணிட்டு நல்லா மூடிடலாம். மூடிட்டு வேறு ஒன்றும் வைக்க வேண்டாம். இதில் வந்துட்டு நான் என்ன செய்ய போகிறேன்னா, இன்னொரு பாத்திரத்தை மட்டும் தூக்கி வைக்கிறேன். ஏன்னா அது கொஞ்சம் வெயிட்டாக இருக்கட்டும்ன்றதுக்காக. ஏன்னா தட்டு வந்து கொஞ்சம் ஓப்பனில் இருக்குது, அதனால தான். இப்போ இதை ஓப் தம் போட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து சாப்பிட்றலாம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அரை மணி நேரம் ஆயிடுச்சு. நல்லா பார்க்கையிலே தெரியுது நல்லா வெந்திருக்குன்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு நம்ம அப்பாய்க்கு சாப்பாடு எடுத்து கொடுக்கலாம். இதை போய் அப்பாயிட்ட கொடுக்கலாம். என் அப்பாயி உக்காந்துருக்காது பாருங்க வீடியோ அண்ணனை. அப்பாய்க்கு வந்து நான் ஃபஸ்ட்டாக எடுத்து கொண்டு வந்துட்டேன். மணி ஆயிடுச்சு சாப்பிட்றதுக்கு. அதனால அப்பாய் சாப்பிட்டு போய். சூடாக இருக்கு வேற. நல்லா இருக்கா பையே?
ஆ.
நீங்களும் கண்டிப்பாக இந்த மாதிரி பிரியாணி ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. பாய்
மாதிரி பிரியாணி உங்கள் வீட்டில் சாப்பிடும்போது நல்லா இருக்கும்.
பாய் சொல் பை.
பாய்.
சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லு பை.
சர்க்கரை பண்ணுங்க.
பாய்.
பாய்.